வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா புதுசா தொடங்க போற அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை பெயிண்டிங் பண்ணி அழகா டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்க அழகா ஸ்டிக்கர் ஒட்டி பூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எழில், அமிர்தா, செல்வி இவங்கெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல அழகான சந்தன மாலை எடுத்து அவங்க மாமனார் பிக்சருக்கு போட்டுட்டு இறங்குறாங்க பாக்யா. வெளியில பூவெல்லாம் தொங்க விட்டுட்டு வர்ற எழில், அம்மா உள்ளர இந்த பூவெல்லாம் கட்டி விடவான்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா அப்படின்னு சொல்ல, அப்போ ஓகே சரி அங்க ரிப்பன் கட்டவான்னு எழில் கேக்குறாரு. அதுவும் வேணாண்டான்னு பாக்யா சொல்ல, அதுவும் வேணாமா சரி ஓகேங்கிறாரு எழில். அம்மா பெருசா ஏதாவது பூஜை பண்ணணுமான்னு அமிர்தா கேட்க, இல்ல அமிர்தா, நம்ம கிட்ட இப்ப அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்ல, வர்ற வழியில கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன், அது போதும்னு பாக்யா சொல்ல, சரிங்கம்மான்னு தலையாட்டுறாங்க அமிர்தா. பாக்யாக்கா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு முன்னாடி அவங்க கிட்ட வேலை பார்த்தவங்கள ஒரு ரெண்டு மூணு பேர் வர, வாங்க வாங்க எப்படி இருக்கீங்கிறாங்க பாக்யா. நல்லா இருக்கோம்க்கா அப்படிங்கிறவங்க, என்னக்கா ஏதோ பெருசா கடை திறப்பேன்னு நினைச்சு வந்தோம், இத்தனோண்டு இருக்குன்னு ஒருத்தங்க கேட்க, இப்போதைக்கு என்னால இதுதான் முடிஞ்சதுங்கிறாங்க பாக்யா. எங்களுக்கு வேலையெல்லாம் இல்லையாக்கான்னு அவங்க கேட்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, எல்லாருக்கும் வேலை இருக்கும் சரியா அப்படின்னு பாக்யா கேட்க அவங்க திருப்தியா சிரிக்கிறாங்க. சுவாமி படம் ஒரு டேபிள்ல வச்சு அதுக்கு பூவெல்லாம் போட்டு மாலை போட்டு எல்லாம் ரெடியா இருக்காங்க. செழியன் ஜெனி கூட வந்துடுறாங்க. அவங்க கிட்ட ஏற்கனவே வேலை பார்த்தவங்க, பில்டிங் ஓனர் எல்லாருமே வந்திருக்க, சரி விளக்க ஏத்திரலாமான்னு கேக்குறாங்க பாக்யா. ஆ ஏத்திரலாமா அப்படின்னு செழியன் சொல்ல, பாட்டிக்கு ஒரு தடவை போன் பண்ணி கேட்கலாமாங்கிறாங்க ஜெனி. வர்றதா இருந்தா இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒரு தடவை கேட்டு பாருங்க ஆண்டிங்கிறாங்க ஜெனி. இல்ல ஜெனி, வரமாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டாங்க, திரும்ப திரும்ப கேட்டு ஏன் திட்டு வாங்கணும், பரவாயில்ல அவங்கள சமாதானப்படுத்தி இன்னொரு நாள் நான் அவங்கள கூட்டிட்டு வரேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட, சரி ஓகேங்கிறாங்க ஜெனி. தீபம் ஏத்தலான்னு திரும்ப சரியா Gopi வந்து காரை நிறுத்துறாரு. அவரு ஒரு பொக்கேவோட இறங்க செழியன் சிரிப்பா பாத்துறாரு. உள்ளர வாங்க அப்படின்னு பாக்யாவும் அவரை இன்வைட் பண்றாங்க. அவரு சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு பொக்கேவோட உள்ளர வர்றாரு. பாக்யா கொஞ்சம் மலர்ச்சியோட அவரை பாத்துக்கிட்டு இருக்க, ஹாய் பாக்யா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி அந்த பொக்கேவை பாக்யா கையில கொடுக்க அவங்க வாங்கிக்கிறாங்க. ம் தேங்க்யூன்னு அவங்க சொல்ல, பாக்யா உன்னோட திறமைக்கும் நீ போட்டிருக்கிற கடுமையான உழைப்புக்கும் இந்த நிலைமை உனக்கு வந்திருக்க கூடாது. நேரம் சரியில்லை, இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கும், அதனால இப்ப அதை பத்தி பேச வேண்டாம், அதையெல்லாம் தாண்டி வந்துட்ட. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அதை விட பல மடங்கு நூறு மடங்கு மேல மேல வந்து முன்னுக்கு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை விட பெரிய ரெஸ்டாரண்டா இன்னும் பத்து மடங்கு இதுக்கு மேல ரெஸ்டாரண்ட் நீ தொடங்க போற. நீ நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை, இங்க இருக்க எல்லாரோட ஆசையும் விருப்பமும். ஓகே, ஆல் the best அப்படின்னு Gopi பெருசா பேசி முடிக்க தேங்க்யூன்னு முடிச்சிடுறாங்க பாக்யா.
சுதாகர் வீட்ல அவரு, அவரோட ஒய்ஃப், நிதிஷ் மூணு பேரும் சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அம்மாவோட ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு போகலன்னு நீ Iniya கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சுதாகர் கேட்க மேல ஒரு பார்வை பாக்குற நிதிஷ் இன்னும் சொல்லலப்பாங்கிறாரு. டேய் அவ ரெடி ஆகிக்கிட்டு இருக்காடா அப்படின்னு சந்திரிகா சொல்ல, சொல்லிக்கலாமா அப்படின்னு நிதிஷ் சொல்றாரு. நீ அந்த இடத்தோட போட்டோவை பாத்தியா சந்திரிகா அப்படின்னு சுதாகர் கேட்க, நான் பாக்கலங்கிறாங்க தாவுங்க. ஏதோ பாழடைஞ்ச ஒரு சின்ன கட்டடம் அது, அங்கதான் ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்றாங்களாம். அவங்களுக்கு தான் கௌரவம் இல்ல, நமக்கு கூட கௌரவம் இல்லைன்னு நினைச்சிட்டாங்க போல. யாராவது இத பத்தி கேட்டா முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சுதாகர் பொறுமிக்கிட்டு இருக்க, இதுக்குதான் நம்ம தகுதிக்கு ஏத்த இடத்துல பொண்ணு எடுக்கலாம்னு சொன்னேன் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, ஏமா எனக்கு திட்டு வாங்கி தரணுமா, அதுதான் உங்களுக்கு ஆசையான நிதிஷ் கேக்குறாரு. அது இல்லடான்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க Iniya ரெடியாகி கீழே வர நிதிஷ் அவங்கள பார்த்து சிரிக்கிறாரு. சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போலாமான்னு Iniya கேட்க, இட்ஸ் ஓகேன்னு நிதிஷ் எழுந்து நிக்கிறாரு. இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க Iniya அப்படின்னு சந்திரிகா சொல்ல, thanks ஆண்டிங்கிற Iniya, ஏங்க நாம போலாமா, அம்மா நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு Iniya சொல்லிக்கிட்டு இருக்க சுதாகர் லைட்டா முகத்தை திருப்பிக்கிறாரு. Iniya இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் ஓபனிங்க்கு போகல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, சந்திரிகா சுதாகரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு ஏன் அப்படின்னு Iniya கேட்க, நம்மள சித்தப்பா விருந்துக்கு கூப்பிட்டிருக்காரு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கே வர சொல்லியிருக்காரு, நாம அவர் வீட்டு விருந்துக்கே போயிடலாம் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, அம்மா அம்மா அங்க என்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படின்னு Iniya சொல்ல, சொன்னா புரிஞ்சிக்க போறாங்க அப்படின்னு நிதிஷ் சொல்ல, ஃபேமிலி ஃபங்க்ஷன் போவாம எப்படி இருக்குதுங்கிறாங்க Iniya. சித்தப்பாவும் ஃபேமிலி தானே அப்படின்னு நிதிஷ் கேட்க, அங்க இன்னொரு நாள் போக முடியாதா அப்படின்னு Iniya கேட்க, அவங்க அப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு, சித்தப்பா நாளைக்கு யூஎஸ் கிளம்புறாரு, கல்யாணத்துக்கே அவரால வர முடியல, சோ ஊருக்கு போறதுக்கு முன்னாடி நம்மள பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு நிதிஷ் சொல்லிட்டு இருக்க Iniya ரொம்பவே சங்கடமா ஃபீல் பண்றாங்க. ரெஸ்டாரண்ட் ஓபனிங்க்கு போக முடியலன்னு வருத்தமா இருக்கா அப்படின்னு நிதிஷ் கேட்க, ஆமான்ற மாதிரி தலையாடுறாங்க Iniya. இது ஒண்ணும் கல்யாணம் இல்லையே, முகூர்த்த நேரத்துக்கு அங்க இருக்கணும்னு சொல்றதுக்கு நாம அப்புறம் கூட போய்க்கலாம்ல அப்படின்னு நிதிஷ் கேட்க இனியாவோட கண்கள் கலங்கிடுது. இவன் சித்தப்பானா இவனுக்கு உயிரு, அவங்க வீட்டுல இருந்துதான் இவன் நாலு வருஷம் படிச்சான், அவரு கூப்பிட்டு போகலன்னா நல்லா இருக்காது, போயிட்டு வந்துருங்கம்மா அப்படின்னு சுதாகரும் சொல்ல கண்ணுல இருக்க கண்ணீரை அடுக்கிக்கிட்டு ஆ சரி ஓகே அங்கிள்னு தலையாட்டுறாங்க Iniya. இங்கதான் நிறுத்துப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யாவோட கடவாசல்ல ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. ஈஸ்வரி அதுல இருந்து இறங்க எல்லாருமே சந்தோஷமா பாக்குறாங்க. இறங்குற ஈஸ்வரி அங்க இருக்க போர்டு அந்த அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. மூஞ்ச ஒரு நொடி நொடிச்சிட்டு அவங்க அங்கேயே நிக்க பாக்யா ரொம்பவே நெகிழ்ந்து போய் அத்தை அத்தை வாங்க அத்தை அப்படின்னு அவங்க பக்கத்துல போய் நிக்க ஒரு போர்டு கூட இல்ல. எப்படி கண்டுபிடிச்சு வர்றது? ஏதோ பெரிய ஹோட்டல், பிரபலமான ஹோட்டலா இருந்தா யாரையாவது கேட்டுட்டு வரலாம், இந்த இடத்த யார்கிட்டன்னு கேட்டுட்டு வர்றது அப்படின்னு ஈஸ்வரி எப்பவும் போல பேசிட்டு இருக்க சரி உள்ளர வாங்க தன்னு கூப்பிடுறாங்க பாக்யா. வாங்க வாங்க தன்னு பாக்யா அவங்கள உள்ளர கூட்டிட்டு வர எல்லாருமே சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க நீங்க வராம போயிடுவீங்களோன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். கரெக்டா விளக்கேத்துற நேரம் பார்த்து வந்துட்டீங்க பாருங்க அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க Iniya வை கூப்பிட்டல அவ வரலையான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நிதிஷோட சித்தப்பா வீட்டுக்கு விருந்துக்கு போறாளாம், சாயந்தரம் வர்றேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ சரி சரிங்கிறாங்க ஈஸ்வரி. அக்கா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள விளக்கு ஏத்திடலாம் அக்கான்னு செல்வி சொல்ல, உம் அப்படிங்கிற பாக்யா சாமி படத்துக்கிட்ட வர்றாங்க. பாட்டி நீங்க முன்னாடி போங்க விளக்கேத்துங்கன்னு செழியன் சொல்ல ஈஸ்வரி அப்படியே ஸ்டைலா முன்னாடி நடந்து வர்றாங்க. அதுக்குள்ள பாக்யா தீக்குச்ச உரசி தீபத்தை ஏத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அம்மா தான் விளக்கேத்த போறாங்கன்னு பாத்துட்டு இருக்க Gopi யும் பாட்டி தான் விளக்கேத்த போறாங்கன்னு பாத்துட்டு இருக்க செழியன் மூஞ்சும் அப்படியே சின்னதாயிடுது. ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா குனிஞ்சு தள்ள நிமிராம தீபத்தை ஏத்தி வச்சுட்டு கற்பூரத்தை ஏத்தி தட்டுல வைக்கிறாங்க. ஈஸ்வரி மெதுவா அவங்க இடத்துல வந்து இறுகி போய் நிக்கிறாங்க. அடுத்து பாக்யா சுவாமி படங்களுக்கு தீபாராதனை காட்டிட்டு அமிர்தா எழில்னு ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் தீபாராதனையை தொட்டு எடுத்துட்டு விபூதி எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே அப்புறம் அம்மா நேம் போர்டை ரிவீல் பண்ணிடலாமா அப்படின்னு எழில் கேட்க, டேய் இது என்ன உன் பட பேராடா ரிவீல் பண்றதுக்குன்னு பாக்யா கேக்குறாங்க. காலையிலேயே நீ இதெல்லாம் பண்ணிருக்கலாம்லன்னு அவங்க சொல்ல, அம்மா எதையும் பண்ண வேணாம்னு சொல்லிட்ட, அட்லீஸ்ட் இதையாவது பண்ணலாம்ல, ஓபன் பண்ணுமா பண்ணு அப்படின்னு எழில் சொல்ல, சரிடா அப்படின்னு செவுத்து பக்கமா போய் லைட்டா கயிறை புடிச்சு இழுக்கிறாங்க பாக்யா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரிமூவ் ஆக ஈஸ்வரி அங்க பாத்துட்டு இருக்க அதுல பாக்யன்னு இருக்கு. இன்னுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்த ஹாஃப ரிமூவ் பண்ண பாக்கியலட்சுமி மெஸ் அப்படின்ற நேம் போர்டை பார்த்துட்டு ஈஸ்வரி பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா கிளாப் பண்ண ஈஸ்வரிக்கு கையே வரல. அடுத்து ஸ்டவ்வை லிட் பண்ணி பால் காய்ச்சுறாங்க. அவங்கவுங்க காஃபி பால்னு குடிச்சிட்டு இருக்க Gopi யும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன வரணும் சாப்பிடணும் எந்திரிச்சு போயிடணும்டா, அதுக்கு மேல இங்க எதுவும் கிடையாதுங்கிறாங்க ஈஸ்வரி. ஒரு மாதிரி புழுங்குது, மூச்சு கூட விட முடிய மாட்டேங்குது. உள்ள கைய வேகமா நீட்டினா யார் முகத்திலயாவது பட்டுடும் போல இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி எரிச்சலா சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க, விடுங்க அப்படிங்கிறாரு Gopi. டேய் இவ்ளோண்டு இருக்கேடா, யாராவது சாப்பிட வருவாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, அம்மா பாக்யாவோட கை பக்குவமா, அதெல்லாம் நிறைய வருவாங்கம்மா, நீங்க வேணா பாருங்கன்னு Gopi சொல்ல, டேய் என்னால இங்க உட்காரவே முடியலடா, வா நாம வீட்டுக்கு கிளம்பலாங்கிறாங்க ஈஸ்வரி. என்னம்மா கடை திறந்திருக்கா, ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போலாங்கிறாரு Gopi. டேய் இல்லடா நான் கிளம்புறேன், என்னால இங்க இருக்க முடியல, நான் அப்படியே போனேன்னா வழியில ஏதாவது ஆட்டோ கிடைக்கும், நான் வீட்டுக்கு போயிடுறேன்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, நீங்க அப்படிலாம் ஒன்னும் போக வேண்டாம், நான் உங்களை டிராப் பண்றேன், இருங்க பாக்யா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்ற Gopi அம்மா கையில இருக்க டம்ளரையும் வாங்கிக்கிட்டு உள்ளர போறாரு.
ஷோ அப்பா அப்பா அப்படின்னு புலம்பிக்கிட்டே ஈஸ்வரி முந்தான தலைப்பால விசிறிக்கிட்டு நிக்கிறாங்க. டம்ளருங்களை வச்சுட்டு, ஆ பாக்யா நான் கிளம்புறேன், அம்மா கிளம்புறாங்க, நான் அவங்கள அப்படியே டிராப் பண்ணிட்டு கிளவுட் கிச்சன் போயிடுறேங்கிறாரு Gopi. ஏன் இப்பவே கிளம்புறாங்க? சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன், இருங்க நான் போய் கூப்பிடுறேன்னு பாக்யா கிளம்ப, ஏய் பாக்யா இரு அப்படின்னு தடுத்து நிறுத்துற Gopi, தப்பா நினைச்சுக்காத, இந்த சின்ன ஹோட்டலை பார்த்து அவங்க ஏதோ ஃபீல் பண்றாங்க, இப்போ அவங்க கிட்ட போய் பேசினா டென்ஷன் ஆவாங்க, நான் அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், ஓகே பாக்யா மறுபடியும் கங்க்ராச்சுலேஷன்ஸ், இதே மாதிரி பத்து ரெஸ்டாரண்ட் திறக்க போறேன், ஓகே ஆல் the best அப்படிங்கிற Gopi, ஆ ஓகேம்மா வரேன்டா அப்படின்னு அங்க இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. பாக்யா கொஞ்சம் சங்கடமாவே பாத்துக்கிட்டு இருக்க, அம்மா வாங்க போலாம் அப்படின்னு Gopi கூப்பிட, வாடா போலான்னு வந்து கார்ல ஈஸ்வரி ஏறுறாங்க. கார் கதவை திறக்கிற Gopi பை அப்படின்னு பாக்யாட்ட சொல்றாரு. Gopi கார் எடுத்துட்டு கொஞ்ச தூரம் வந்ததும், Gopi Gopi வண்டியை நிறுத்தி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு மூச்சு விட சிரமப்படுற மாதிரி இருக்க, என்னமாச்சு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற Gopi ஒரு நீட்டான இடமா பார்த்து நிறுத்திட்டு சீட் பெல்ட்டை கழட்டிட்டு உடனே அம்மாவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. தண்ணிய குடிச்சிட்டு முகத்துல இருக்க வியர்வை கழுத்து வியர்வை எல்லாம் தொடச்சுக்கிற ஈஸ்வரி, ஏண்டா அத்தனோண்டு இடத்துல நின்னு சமைச்சு பரிமாறிதான் அவ பிசினஸ்ல கொடிகட்டி பறக்க போறாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பாக்யா பாவம் அவ என்னமோ பண்ணிட்டு போகட்டுமேமா அப்படின்னு Gopi சொல்ல, அந்த கோழி கூட்டுல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு யாருடா வருவாங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உங்களுக்கு தெரியாதுமா, சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா நாலா பக்கத்துல இருந்தும் தேடி வருவாங்க அப்படின்னு Gopi சொல்ல, ஆ விதவிதமா ஏதாவது பண்ணினாலும் பரவாயில்ல, இட்லி தோசை சோறு குழம்பு இத திங்கிறதுக்கு பக்கத்தூர்ல இருந்து படையெடுத்து வர போறாங்களா அப்படின்னு ஈஸ்வரி நக்கலா கேட்க, அதெல்லாம் வருவாங்கம்மா அப்படின்னு Gopi சொல்றாரு. அங்க ஒரு பொக்கே இருந்துச்சே, நீ வாங்கி கொடுத்ததா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா அப்படின்னு Gopi தலையாட்ட, ஆ நினைச்சேன்டா, அவ அந்த ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு உன்னை கூப்பிட்டாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மாங்கிறாரு Gopi. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இட்லி கடை போட போறேன்னு உன் முகத்தை பார்த்து சொன்னாளா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நோங்கிறாரு Gopi. அப்புறம் எதுக்குடா வந்த நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா நீங்களும் தான் அந்த கடை திறப்பு விழாவுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் நீங்க என்ன பண்ணினீங்க அப்படின்னு Gopi கேட்க, அப்படி அவ அங்க என்னதான் பண்ண போறான்னு பாக்கலான்னு வந்தேங்கிறாங்க ஈஸ்வரி. என் மனசுக்குள்ள ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்குமா, அதனாலதான் வந்தேன். Iniya வை என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களான்னு திடீர்னு சுதாகர் வந்து கேட்டாரு அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, நல்ல விஷயமெல்லாம் திடீர்னு தாண்டா நடக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அந்த நேரம் பார்த்து செல்வி பையன் ஆகாஷோட விஷயம் மண்டைய போட்டு குழப்பிட்டு இருந்ததுமா, ஒருவேளை அந்த பையனால நம்ம பொண்ணோட வாழ்க்கை நாசமாயிடுமோன்னு பயந்துதான் அவசர அவசரமா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு Gopi சொல்ல, உம் தெரியும்டாங்கிறாங்க ஈஸ்வரி. பிசினஸ் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பத்துல நிறைய பிரச்சனை வரும், தடுமாறுவாங்க. ஆனா நம்ம பாக்யா எந்தவித தடுமாற்றமும் இல்லாம ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணா ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணா நல்ல பிசினஸ் நடத்திக்கிட்டு இருந்தாமா. என்னோட கணக்குப்படி இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல எட்டு பத்து ரெஸ்டாரண்ட் அவ ஸ்டார்ட் பண்ணிருப்பாமா. ஆனா Iniya வோட கல்யாணத்தினால நான் மத்தவங்க எல்லாம் கொடுத்த ப்ரெஷரால பாவம் அந்த வாய்ப்பை பாக்யா இழந்துட்டாமா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் உனக்கா தோன்றதுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்லம்மா இல்ல, எந்த கோணத்துல இருந்து பார்த்தாலும் நான் சொல்றதுதாம்மா நிஜம். பாக்யா இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறானா அதுக்கு காரணம் எல்லாமே நான் தாமா, நான் தான் அப்படின்னு Gopi சொல்ல, இல்லவே இல்ல, அவ இந்த நிலைமைக்கு வர காரணம் அவ வாய் தான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இல்ல நீங்க என் மனச சமாதானப்படுத்த பாக்குறீங்க, இல்ல தேவையில்லாம பாக்யா மேல கோவத்துல பேசுறீங்க அப்படின்னு Gopi சொல்ல, எனக்கு என்னடா அவ மேல கோவம் அப்படின்னு ஈஸ்வரி கேக்கல. உங்க பேச்ச கேக்கல, அது மட்டும் இல்லாம ரெஸ்டாரண்ட்டுக்கு உங்க பேரை வைக்கலன்னு ஒரு சின்ன சிரிப்போட சொல்றாரு Gopi. அதெல்லாம் அந்த ஹோட்டலுக்கு என் பேரை வைக்கலன்னு எனக்கு கோவமே இல்ல, அந்த இடத்துல என் பேரை வைக்காம இருக்கிறதுலதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேங்கிற மாதிரி லைட்டான சிரிப்போட தலையாட்டுறாரு Gopi. வயசாக வயசாக நமக்கு ஒரு பக்குவம் வரணும்டா. இருபத்தி அஞ்சு வயசுல யார வேணாலும் எடுத்தெறிஞ்சு பேசலாம், இஷ்டத்துக்கு முடிவெடுக்கலாம். ஆனா நாப்பத்தஞ்சு வயசுலயும் கூட அப்படி இருக்க முடியுமான்னு சாத்தான் வேதம் ஓதுது. பாக்யாவுக்கு வயசுக்கு ஏத்த பக்குவமே வரல. அப்படி வந்திருந்தா பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல போட்டிக்கு போய் நிப்பாளா? தப்பு பண்ணிட்டோம்ல நீ நினைக்காதடா. Iniya விஷயத்துல நீ பண்ணினதுதான் சரி. எவ்வளவு நல்ல இடத்துல Iniya கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருக்கா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கா. Iniya வாழ்க்கையில நீ காட்டுன அக்கறையெல்லாம் பாக்யாவுக்கு எப்போதுமே புரியாதுடா அப்படின்னு ஒரு வழியா Gopi யோட மண்டையை கழுவுற ஈஸ்வரி, சரி சரி விடு, அவளை பத்தி பேசினாலே எனக்கு தலை வலிக்குது. வயசான காலத்துல கொஞ்சமாவது நிம்மதி இருக்கான்னு பாரேன், எவ்வளவு கஷ்டம்டா. எல்லா கஷ்டத்தையும் நீயே அனுபவி ஈஸ்வரின்னு உங்க அப்பா போய் சேர்ந்துட்டாரு. நான் என்னைக்கு போய் சேர்றேனோ அப்பதான்டா எனக்கு நிம்மதி அப்படிங்கிற ஈஸ்வரிக்கு கஷ்டம்னா என்னன்னு யாராவது கொஞ்சம் கத்து கொடுத்தா பரவாயில்ல. அம்மா என்னம்மா அடிக்கடி இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு, நீங்க நூறு வருஷம் வாழ போறீங்க, இன்னும் கொஞ்ச நாளையில Iniya வுக்கு பொண்ணோ பையனோ பிறக்க போகுது, அந்த குழந்தையெல்லாம் நீங்க கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு Gopi சொல்ல, அந்த ஒரு ஆசை நிறைவேறணும்னு தான் நான் என் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு டெத் பெட்ல படுத்துட்டு இருக்க மாதிரி சொல்ற ஈஸ்வரி, இல்லன்னா நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனைக்கு எப்பவோ நான் போய் சேர்ந்திருப்பேங்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க போய் சேர்ந்தாலே முக்கால்வாசி பிரச்சனை குறைஞ்சிரும்னு தெரியாத Gopi, உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும், ஓகே போலாமான்னு கேக்குறாரு. ஈஸ்வரி இம்முன்னு சொல்ல சீட் பெல்ட் எடுத்து போட்டு காரை ஸ்டார்ட் பண்றாரு Gopi. பாக்யாவும் செல்வியும் வீட்டுல பண்ற அதே வேலையை இங்க பண்றாங்க. அதான் எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. டேய் இன்னும் கொஞ்சம் கூட்டு பொரியல் வைக்கட்டுமா அப்படின்னு எழில்கிட்ட கேட்க, ஆஹா போதுமாங்கிறாரு அவரு. ஏன் அமிர்தா நிலா பாப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு செல்வி கேட்க, அவ இப்பெல்லாம் வெளியவே வரமாட்டேங்கிறாக்கா, ஒண்ணு எங்க அம்மாவோட இருக்கா, இல்லன்னா யாழினி பாப்பாவோட விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு அமிர்தா சொல்ல, ஏன் சனி நீங்க யாழினி பாப்பாவையாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்லன்னு கேக்குறாங்க செல்வி. ஜெனி ஒரு மாதிரி சங்கடமா பாக்க செழியன் தலையை குனிஞ்சிக்கிறாரு. பாக்யாவும் கொஞ்சம் சங்கடமா இருக்க, இல்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அதான் அப்படின்னு நிலைமைய சமாளிக்கிறாங்க செல்வி. அது வெளிய வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதுதான் கூட்டிட்டு வரல அப்படின்னு சமாளிக்கிற ஜெனி செழியனை ஒரு பார்வை பாக்குறாங்க. சரி நான் போய் ரசம் கிண்ணத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு செல்வி அங்கிருந்து போயிட, ஜெனி உனக்கு செல்வி மேல என்ன கோவம்னு கேக்குறாங்க பாக்யா. ஆன்ட்டி எனக்கு எந்த கோவமும் இல்ல அப்படின்னு ஜெனி சொல்ல, உன் மேல அவ்வளவு அன்பா இருந்தவ அவகிட்ட நீ முகம் கொடுத்து கூட பேசாம இருக்க தப்பு இல்லையா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆன்ட்டி அவங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல, ஆனா அவங்களால தானே நம்ம வீட்டுல எல்லாருக்கும் பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் எதுவும் நடக்காத மாதிரி சகஜமா அவங்க கிட்ட பேச முடியல ஆன்ட்டி, கொஞ்சம் டைம் ஆகும் சரியாயிடுவேன் அப்படின்னு ஜெனி சொல்ல, அப்படி இல்லம்மா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே செல்வி அங்க வந்துடுறாங்க. அது அப்படின்னு ஆரம்பிக்கிற ஜெனி செல்வியை பார்த்தோன்னே டக்குன்னு நிறுத்திக்கிறாங்க. சரி சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்யா கேட்க, கேட்கவா வேணும், எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு எழில் சொல்ல, சாப்பிடுறதுலயே குறியா இருக்கிற செழியனை பார்த்து, ஏண்டா என்னடா நீ என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு பாக்யா கேட்க, சொல்லுவேன் ஆனா சொன்னா நீ திட்டுவியங்கிறாரு செழியன். அதெல்லாம் திட்டமாட்டேன்னு சொல்லு அப்படின்னு பாக்யா கேட்க, இதோ பாருமா சாப்பாடு சூப்பரா இருக்கு சரியா, ஆனா இதத்தான் தினமும் வீட்டுல சமைச்சு குடுன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு செழியன் சொல்ல, உனக்கு இன்னும் இந்த இடத்து மேல இருக்க கோவம் தீரலையாங்கிறாங்க பாக்யா. கோவம்லாம் எனக்கு கிடையாது, ஆனா வருத்தம் இருக்குமா அப்படின்னு செழியன் சொல்ல எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் ஆன்ட்டி நாங்க கிளம்புறோம்னு ஜெனி சொல்ல, சரிம்மா அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அம்மா நான் இங்கேயே இருக்கேன் உங்க கூட அப்படின்னு அமிர்தா சொல்ல, அமிர்தாவையே பாத்துட்டு இருக்காரு எழில். எதுக்கு நீ வீட்டுக்கு போன பாக்யா சொல்ல, இல்லம்மா பரவாயில்ல நான் வேணா இங்க இருந்துட்டு சாயந்தரமா கிளம்பி போயிடுறேங்கிறாங்க அமிர்தா. எழில் கொஞ்சம் அன்ஈசியா ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நாங்க பாத்துக்கிறோம் அமிர்தா, நீ கிளம்புங்கிறாங்க பாக்யா. அம்மா அப்படின்னு அமிர்தா கூப்பிட்டுட்டு இருக்க, சொல்லுடா எழிலு அப்படின்னு பாக்யா எழில ஹெல்ப் கூப்பிட, அம்மா உங்க ரெண்டு பேர் பிரச்சனைக்கு இடையில நான் வரல, என்னை விட்டுருங்க நீங்களே பேசிக்கங்கிறாரு அவரு. அம்மா இருக்கேனேம்மா அப்படின்னு அமிர்தா கெஞ்சலா கேட்க, சரி சரி இரு ஓகேவா அப்படின்னு பாக்யா கேட்ட சரின்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க அமிர்தா. சரிம்மா அப்ப நாங்க எல்லாருமே கிளம்புறோம், ஓகே ஆல் the best, நல்லா பண்ணுமா அப்படின்னு அம்மாவை சின்னதா ஒரு ஹக் பண்ணிட்டு சரிம்மா வர்றேன் அப்படின்னு எழில் சொல்ல, தேங்க்யூடா பைடாங்கிறாங்க அவங்க. எழில் கிளம்பிட, ஆ இத வச்சுக்கோன்னு ஜெனியோட பேக்ல இருந்து ஒரு கவர் எடுத்து செழியன் குடுக்கறாரு. என்னடா இதுன்னு அவங்க கேட்க, வாங்கிக்கோமா அப்படின்னு அவங்க கையில வைக்க போக கையை எடுத்துக்கிற பாக்யா, என்னன்னு சொல்லு வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்க, இதுல கொஞ்சம் பணம் இருக்கு இந்தா வச்சுக்கோங்கிறாரு செழியன். என்ன மொய் பணமா அப்படின்னு பாக்யா கேட்க, இத மொய்யின்னு நினைச்சா மொய்யி, சப்போர்ட்னு நினைச்சா சப்போர்ட், எப்படி வேணா நினைச்சுக்கோ அப்படின்னு செழியன் சொல்ல, கவரை பார்த்துட்டு நிறைய பணம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, அம்மா ஹோட்டலுக்கு ஏதாவது வாங்க வேண்டி இருக்கும்ல அப்படின்னு செழியன் சொல்ல, வாங்க வேண்டியதெல்லாம் ஏற்கனவே வாங்கியாச்சுடா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆன்ட்டி வாங்கிக்கோங்கங்கிறாங்க ஜெனியும். ஓவரா பண்றமான்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட பணம் இருக்குடா, டேய் நீயே வச்சுக்கோ அப்படின்னு பாக்யா செழியனோட தோல்ல கைய வச்சு சொல்ல, அப்ப இது வேண்டாம் அப்படின்னு செழியன் கேட்க, இப்ப வேண்டாம், எனக்கு வேணும்னா சொல்றேன், அப்ப கொடு சரியா அப்படின்னு பாக்யா சொல்ல, கண்டிப்பா கேட்கணும் அப்படிங்கிற செழியன் சரி கிளம்பலாமான்னு ஜெனி கிட்ட திரும்ப அவங்களும் சரின்னு தலையாட்டுறாங்க. ஜெனி செழியன் ரெண்டு பேரும் பாக்யா கிட்டயும் அமிர்தா கிட்டயும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. பாக்யா ஒரு நிறைவோட எல்லாரையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோவுல Iniya எழில் கிட்ட கேக்குறாங்க, மொத படம் ரெண்டு கோடியில எடுத்துட்டு அடுத்த படம் ஐம்பது லட்சத்துல எடுப்பியான்னு கேட்க, அவரு இல்ல எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் ஏன்னு அம்மா மட்டும் அவ்வளோ பெரிய நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்கும்போது அடுத்ததா ஆரம்பிச்சதை இவ்வளவு சின்னதா ஆரம்பிக்கணும் அப்படின்னு Iniya கேட்க, எழில் பேச முடியாம லைட்டா முகத்தை திருப்பிக்கிறாரு. என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு Iniya கேட்க, அம்மாவோட ரெஸ்டாரண்ட் எல்லாம் அம்மாவோட கைய விட்டு போயிடுச்சு அப்படின்னு எழில் சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாங்க Iniya. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.